ஓடோடி வந்து அம்மாவை பாராட்டினார். அம்மாவை வாழ்த்தி விடைபெற்று சென்றார். கொடுத்தார். அவங்களும் சாதித்து காட்டுவாங்க என்று நினைத்தவர் புரட்சி தலைவர் அம்மா. அதுக்காகத்தான் சட்டங்களை கொண்டு வந்தார். கொடுக்கிற திட்டம் நாலாயிரத்தி நானூறு கடைகளாக மாற்றினார். கிராமங்கள் தோறும் கடைகள். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தமிழகம் முழுவதும் அன்றைக்கு திறந்தார். படிப்படியாக புரட்சி தலைவர் காலத்துல பாத்தீங்கன்னா பதினேழாயிரம் கடைகள் திறக்கப்பட்டது. அது மட்டுமல்ல, நம்ம குழந்தைகள்லாம் சத்தான உணவு சாப்பிடணும், பள்ளிக்கூடத்துக்கு போகணும், வருகை புரியணும் அப்படின்றக்காக தான் இந்த சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தார். அதன் மூலமாக ஏறத்தாழ ஒரே கையெழுத்துல பாத்தீங்கன்னா தமிழகம் முழுவதும் கணவனை இழந்தவர், கணவனை இழந்தவர்கள், சாதா முதிர்ந்த கன்னிகளுக்கெல்லாம் ஒன்றரை லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பை கொடுத்தவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். ஒரு கையெழுத்துல அன்னைக்கு அளவுக்கு இருபத்தி ஏழுல பாத்துக்கங்க. அதுவரை அந்த மாதிரி திட்டங்கள் கொண்டு வரல. அதே சத்துணவு திட்டத்தை கொண்டு வரும்போது, ஆனா அதே திட்டத்தை கலைஞர் மீண்டும் புரட்சி தலைவர் மறையும் வரை அவர் ஆட்சிக்கு வர முடியல. எந்த புரட்சி தலைவரை கலைஞர் கேலி பண்ணாரோ, அரியாரம் மூசிவன் அரசியல் தெரியுமா, நாடாள தெரியுமா, நடிகருக்கா நாடாள தெரியுமா, சினிமாவில் வேணாலும் அரசியல் பண்ணிடலாம், ஆனா அரசியலை நடத்த முடியாது என்று சொன்னவர் முன்னாலே அவரை தான் இறக்கும் வரை, இந்த மண்ணுலகை விட்டு போகும் வரை கோட்டை பக்கமே வராமல் பார்த்து கொண்டவர் எம்ஜிஆர். மக்கள் ஆதரவு. இங்கே அவர் படுத்துக்கொண்டே ஜெயிச்சார். அமெரிக்காவில் படுத்துக்கொண்டு இங்கே ஜெயித்து தன்னுடைய கட்சியும் ஜெயிக்க வச்சு கூட்டணி கட்சியும் ஜெயிக்க வச்ச ஒரு தலைவர் இந்த உலகத்தில் இருந்தார் என்றால் புரட்சி தலைவர் பெற வேறு எவரும் கிடையாது. தமிழகத்துக்கு ஒதுக்கப்பட்ட அரிசி குறைத்து கொடுக்கப்பட்டதனால் உடனடியாக மெரினாவுக்கு சென்றார். உண்ணாவிரதம் இருந்தார். உண்ணாவிரதம் இருந்து மத்திய அரசிலிருந்து அமைச்சர் வந்து அன்னை இந்திரா காந்தி உடனடியாக இவரை இந்த உண்ணாவிரதத்தை வாபஸ் பண்ணுங்க, உடனடியாக மத்திய தொகுப்பிலிருந்து தமிழகத்துக்கு அரிசி கொடுக்கணும் என்று சொன்ன பிறகுதான், அரிசி வழங்கிய கையெழுத்து வந்த பிறகுதான் புரட்சி தலைவர் உண்ணாவிரதத்தை விட்டார். எப்படிப்பட்ட தலைவர்? தமிழகம் மக்கள் அரிசியைத்தான் பிரதான உணவாக இணைய பயன்படுத்துகிறார்கள். எனவே தமிழக மக்களுக்கு தங்கு தடையின்றி அரிசி கிடைக்கணும் நினைத்தவர் எம்ஜிஆர். அதே மாதிரி காவேரியில தண்ணி வரணும் என்பதற்காக அவர் போராட்டம் ஆர்ப்பாட்டம்லாம் பண்ணல. நேரா பார்த்தார். கர்நாடகத்தில் குண்டூராவ் அமைச்சர், குண்டூராவ் அமைச்சராக இருக்கார். நண்பர் உடனடியாக விமானத்தில் செல்கிறார். யாரிடத்துல எதுவும் சொல்லல, உதவியாளரை கூப்பிடுறார், செக்ரட்டரியை கூப்பிட்டு அவங்க வீட்டுக்கு போய் நான் வர்றேன் உடனடியாக. அவர் ஆத்திருந்து போகிறார். என்ன சொல்லுங்க, நீ ஏன் இங்க வரணும் அப்படின்னு கேட்கிறார். யாரு? ஏழை எளிய மக்களுக்காக எனக்கு வஞ்சிக்கப்பட்டா அவர்களுக்காக போராட்ட குணம் மிக்கதுதான் கம்யூனிஸ்ட் கட்சி. இன்னைக்கு கம்யூனிஸ்ட் கட்சியுடைய சித்தாந்தமே மாறி போச்சே. திமுகவை அடமானம் வைத்து விட்டாரே கொள்கையை. ஆனால் இந்த இயக்கம் அண்ணா திமுக மட்டும். புரட்சி தலைவர் என்ன நோக்கத்துக்காக இந்த கட்சியை தொடங்கினாரோ அதே நோக்கத்தில் இன்னைக்கு இந்த இயக்கம் இன்றைக்கும் வெற்றிகரமாக நடந்திருக்கு. இங்கே எண்ணற்ற தாய்மார்களை நான் பார்க்கிறேன். இந்த கூட்டத்தின் மூலமாக தாய்மார்களை பார்க்கிறேன். இந்த இயக்கம் இன்னைக்கு ஐம்பத்தி மூணு ஆண்டுகளை கடந்து கொண்டு இருக்கிறது என்றால் இதற்கு வித்திட்டவர்கள் எங்கள் உயிரின் மேலான அந்த தாய்மார்கள் தான். அன்று முதல் இன்று வரை புரட்சி தலைவர் காலம் தொட்டு, புரட்சி அம்மா காலம் தொட்டு இன்னைக்கு எடப்பாடியார் வரை பெருத்த ஆதரவை தொடர்ந்து நல்கிக் கொண்டிருக்கிறவர்கள் எங்கள் உயிரின் மேலான நடமாடும் தெய்வங்கள் எங்களுடைய தாய்மார்கள். இந்த நாட்டிலே ஏழை பாழைகளை கண் பார்த்து கொண்டிருந்த அண்ணா திமுக கஷ்டப்படாமல் சாதாரண எளிய மக்களை கைதூக்கி விடுவதில், பொருளாதாரத்தை மேன்மைப்படுத்துவதில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒன்றுதான் இன்றைக்கு இவ்வளவு ஐம்பத்தி மூணு ஆண்டுகளில் செயல்பட்டு வந்திருக்க. குறிப்பிட இதே மாதிரி தாய்மார்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தவர் புரட்சி தலைவர் அம்மா இல்லையா? தொட்டில் குழந்தை திட்டத்தில் இருந்து எப்படி பெண்களுக்கு புரட்சி தலைவர் அறிவித்தார்கள், செயல்படுத்தினார்கள். ஏழைகளுக்கு இது மாதிரி இவங்க இன்னைக்கு செஞ்சிட்டாங்களா? நம்ம திட்டங்களை தான் செயல்பட. ஒரு திட்டம் கூட உருப்படியா இந்த ஆட்சியில செஞ்சது இல்லை. திமுக வரலாற்றிலே கிடையாது. தர போறாருன்னு சொல்லுவாங்க, ஒரு பாட்டு போடுவாங்க, போடுவாங்களா இல்லையா? இப்ப அந்த பாட்டு எங்கேயாச்சும் பாடுறாங்களா? எண்ணி பாருங்க, அவங்களுக்கே தெரியும் விடியல் தரல. இந்த மக்களை வாட்டி வதைத்திருக்கோம். வரி குதிரைக்கு மேல் வரியை போட்டிருப்பவர்கள் திமுக. மக்களுடைய வாழ்க்கை தரத்தை இன்னைக்கு அடியோட பொருளாதாரத்திலே நாசப்படுத்தி விட்டார்கள். பொருளாதாரத்தை பின்தங்க வைத்து விட்டார்கள். கடன் வாங்கி விட்டார்கள். இன்னைக்கு ஒரு குழந்தை பிறந்தா அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் வந்து அஞ்சு லட்சத்தி இருபத்தி ஆறாயிரம். நான் கேட்கிறேன், இந்த தமிழகத்துல என்ன புதிய திட்டங்கள், மக்களுக்கான திட்டங்கள் என்ன கொடுத்தீங்க? ஏதாவது கொடுத்தீங்க? நாங்க பத்து ஆண்டுகள்ல நாங்க கடன் வாங்கினது மூன்று லட்சம் கோடி. என்னென்ன திட்டம் கொடுத்திருக்கோம்? மதுரையில் எடுத்துக்க ஸ்மார்ட் சிட்டி திட்டம் எப்படி எத்தனை ரோடு போட்டிருக்கோம்?
அங்க ஒரு பறக்கும் பாலம், உத்தங்குடியிலிருந்து கப்பலூர் வரை இருவழிச்சாலை அமைத்திருக்கோம். எத்தனை திட்டங்கள் மதுரைக்கு? ஏரி குளங்கள் எல்லாம் தூர்வாரணும். இன்னைக்கு மாடக்குளம் அம்மா நீர் தூர்வாரி கரையை வலுப்படுத்துறதுனாலதான் இன்னைக்கு நிலத்தடி நீர் கூடி இருக்கு. கூடி இருக்கா இல்லையா? முதல்ல எத்தனை அடி இருந்தது, இன்னைக்கு எத்தனை அடி இருக்கு? இதையெல்லாம் நாங்க செய்யலையா? நீங்க ஏதாச்சும் ஒரு திட்டம், இங்க ரெண்டு அமைச்சர் இருக்கான், ரெண்டு அமைச்சர் என்ன செஞ்சீங்க? ஒரு திட்டத்தை கொண்டாந்துருக்காங்களா? இந்த மூர்த்தி இங்க வர்றார், வணிக வரித்துறை அமைச்சர், முன்னூறு ரூபாய் பெருமாள் டிஃபன் பாக்ஸ் கொடுக்குறான். உங்களுக்கு என்ன வேணாலும் நான் செய்கிறேன். ஏதாவது கோயில நம்ம ஏதாச்சும் ஒரு திட்டம்னா அவங்க ஒரு திட்டம், ஏதாச்சும் இதான் உங்களுக்கு செஞ்சாங்க. ரோடு போடுறதுக்கு, பூமி பூஜை போடுறதுக்கு ஒரு அமைச்சர் போஸ்ட் கொடுக்குறாங்க. ஏன்னா நாங்க செஞ்சிருக்கிறது எவ்வளவு? இன்னைக்கு பெரியார் பேருந்து நிலைய அருகாமையில பாருங்க, வாகன நிறுத்தம் அடுக்குமாடி கட்டடம், வணிக வளாகம் கட்டியிருக்கோம். மீனாட்சி அம்மன் கோயில் அருகாமையில வணிக வளாகம் கட்டியிருக்கோம், அடுக்குமாடி வாகன நிறுத்தம் கட்டடம் கட்டியிருக்கோம். தமுக்கத்துல மிகப்பெரிய கலையரங்கம் கட்டியிருக்கோம். வைகாட்டுல இருவழி சாலை அமைத்திருக்கோம். நிறையாத மாரியன் தப்பகுளத்தை நிறைத்து காட்டியிருக்கோம். குடிமராமத்து திட்டம் கொண்டு வந்திருக்கோம். நீ என்ன செஞ்சீங்க? நீ அமைச்சராக இருந்த நாலரை வருஷத்துல ஏதாவது ஒரு திட்டம் கொண்டு வந்து செயல்படுத்துறேன்னு சொல்ல முடியுமா? நான் எதிரே எதிரே வாதம் பண்ண தயார். நீ கொண்டு வந்த திட்டத்தை சொல். மேடை பற்றி பேசலாமே. என்ன செய்திருக்கீங்க மதுரை மக்களுக்கு?